ஹலோ, வணக்கம். நம்ம பதினான்காவது வாரத்துக்குள்ளே வந்தாச்சு. முத்தெடுக்கவா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பதினான்காவது வாரம், அதாவது மத்தேயு பதினான்காவது அதிகாரம். நம்ம கேள்விகளுக்குள்ளே போயிடலாமா? முதல் கேள்வி, காற்பங்கு தேசாதிபதியாய் இயேசுவின் காலத்தில் இருந்தவன் யார்? ஏரோது. காற்பங்கு தேசாதிபதியாய் இயேசுவின் காலத்தில் இருந்தவன் யாரு? ஏரோது. இரண்டாவது கேள்வி, இயேசுவின் டேஸ் கேள்விப்பட்ட காற்பங்கு தேசாதிபதி ஏரோது. கீர்த்தியை. அப்போ இயேசுவின் கீர்த்தியை கேள்விப்பட்ட காற்பங்கு தேசாதிபதி யாரு? ஏரோது. மூன்றாவது கேள்வி, யார் யாரிடம் கூறியது? சரியா, இவன் யோவான் ஸ்நானன், அல்லது இவன் மரித்தோரிலிருந்து எழுந்தான், அல்லது இவனிடத்தில் பலத்த செய்கைகள் விளங்குகிறது. ஏரோது தன் ஊழியக்காரரை நோக்கி கூறியது. சரியா, ஏரோது தன் ஊழியக்காரரை நோக்கி கூறியதா என்னது இது? இவன் யோவான் ஸ்நானன், இவன் மரித்தோரிலிருந்து எழுந்தான், இவனிடத்தில் பலத்த செய்கைகள் விளங்குகிறது. நான்காவது கேள்வி, ஏரோதுவின் சகோதரன் யார்? பிலிப்பு. அப்போ பிலிப்பினுடைய அண்ணன் சகோதரன் யாருனாலும் என்னதான்? ஏரோது. ஐந்தாவது கேள்வி, ஏரோது யாரின் நிமித்தம் யோவானை பிடித்து கட்டி காவலில் வைத்திருந்தான்? பிலிப்புவின் மனைவி ஏரோதியாளின் நிமித்தம். சரியா, யாரின் நிமித்தம் கட்டி காவலில் வச்சிருந்தாங்க? பிலிப்புவின் மனைவி ஏரோதியாளின் நிமித்தம். ஆறாவது கேள்வி, நீர் அவளை வைத்துக்கொள்வது நியாயமல்லவென்று யோவான் யாருக்கு சொல்லியிருந்தான்? ஏரோதுக்கு சொல்லியிருந்தான். சரியா, அப்போ என்னது, நீர் அவளை வைத்துக்கொள்வது நியாயமல்ல அப்படி யார் யாரிடம் கூறியது அப்படின்னா என்ன வரும்? யோவான் ஏரோதுவிடம். ஏழாவது கேள்வி, ஏரோது யாரை கொலை செய்ய மனதாயிருந்தும் ஜனங்கள் அவனை தீர்க்கதரிசி என்று எண்ணினபடியால் பயந்திருந்தான். யார? யோவானை. யாருக்கு பயந்திருந்தான்? ஜனங்களுக்கு பயந்திருந்தான். யாரை கொலை செய்ய மனதாக இருந்தான்? யோவானை. யார் அவரை தீர்க்கதரிசி எண்ணாங்க? ஜனங்கள் அவரை தீர்க்கதரிசி என்று எண்ணாங்க. யார? யோவான். எட்டாவது கேள்வி, ஏரோதின் ஜென்ம நாள் கொண்டாடப்படுகிற போது யார் அவர்கள் நடுவே நடனம் பண்ணி ஏரோதை சந்தோஷப்படுத்தினாங்க? ஏரோதியாளின் குமாரத்தி. எப்போ? ஏரோதினுடைய ஜென்ம நாள் அன்னைக்கு என்ன பண்ணாங்க? டான்ஸ் பண்ணாங்க. ஓகே. ஒன்பதாவது கேள்வி, நீ எதை கேட்டாலும் தருவேன் என யார் யாருக்கு ஆணையிட்டு வாக்கு கொடுத்தாங்க? நல்லா பாருங்க, ஆணையிட்டு வாக்கு கொடுத்தது யாரு? ஏரோது ஏரோதியாளின் குமாரத்திக்கு வாக்கு கொடுக்குறாங்க. பத்தாவது கேள்வி, ஏரோதியாளின் குமாரத்தி யாரால் ஏவப்பட்டாள்? அவளுடைய தாயினால் ஏவப்பட்டாள். தன் தாயினால் ஏவப்பட்டவள் யார்? ஏரோதியாளின் குமாரத்தி. பதினொன்றாவது கேள்வி, ஏரோதியாளின் குமாரத்தி யாருடைய தலையை ஒரு தாளத்திலே எனக்கு தாரும் என கேட்டாள்? யோவான் ஸ்நானனுடைய. இதுவரை நம்ம யோவான்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ இப்போ யாருடைய தலையை? யோவான் ஸ்நானனுடைய தலையை. எதில் தாராங்கன்னு கேட்டாங்க? ஒரு தாளத்திலே. யார் கேட்டா? ஏரோதியாளின் குமாரத்தி. யாருடைய ஏவுதல்? அவங்களுடைய தாய்.
துக்கமடைந்தான் அவன் யார்? ராஜா. சரியா? துக்கமடைந்தான் அவன் யார்? ராஜா. எந்த ராஜா? ஏரோது ராஜா, காற்பங்கு தேசாதிபதி. ஓகேவா? பதிமூன்றாவது கேள்வி, எது நிமித்தம் ஆள் அனுப்பி காவற்கூடத்திலே யோவானை சிரசேதம் பண்ணுவித்தான்? ஆணையின் நிமித்தமும் பந்தியில் கூட இருந்தவர்களின் நிமித்தமும். ஜனங்களுக்கு பயப்பட்டான், ஆனாலும் அவன் கொடுத்த அந்த ஆணையின் நிமித்தமும் பந்தியில் கூட இருந்தவர்களுடைய ம முன்னிலையில் தன்னுடைய இது வந்து போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டும் என்ன பண்ணாங்கன்னா யோவானை சிரசேதம் பண்ணாங்க. எங்க? காவற் கூடத்தில் வைத்து. பதினான்காவது கேள்வி, யோவான் ஸ்நானனுடைய சிரசை ஒரு தாளத்திலே கொண்டு வந்து யாருக்கு கொடுத்தாங்க? சிறு பெண்ணுக்கு கொடுத்தாங்க. ஏரோதியாளின் குமாரத்திக்கல்ல, சிறு பெண்ணுக்கு. ஸோ பைபிளில் என்ன வார்த்தை இருக்கோ அப்படியே நீங்கள் படிங்க, அப்போ தான் நம்ம எக்ஸாம் வந்து அட்டன் பண்ண முடியும். சரியா? அப்போ எதை கொடுத்தாங்க? யோவான் ஸ்நானனுடைய சிரசை. பதினைந்தாவது கேள்வி, சிறு பெண் அந்த தாளத்திலே கொண்டு வந்த யோவான் ஸ்நானனுடைய சிரசை யாரிடத்தில் கொண்டு போய் கொடுத்தாங்க? அவங்களுடைய தாயினிடத்தில் கொண்டு போய் கொடுத்தாங்க. பதினாறாவது கேள்வி, யோவான் ஸ்நானனுடைய சீஷர்கள் வந்து உடலை எடுத்து அடக்கம் பண்ணி பின்பு அந்த சங்கதியை யாருக்கு அறிவித்தாங்கன்னா இயேசுவுக்கு அறிவித்தாங்க. அப்போ யார் உடலை வந்து எடுத்து அடக்கம் பண்ணாங்க? யோவான் ஸ்நானனுடைய சீஷர்கள். எதை? உடலை. பதினேழாவது கேள்வி, இயேசு எதை கேட்டு அவ்விடம் விட்டு படவில் ஏறி வனாந்திரமான ஓரிடத்துக்கு தனியே போனார்? யோவான் ஸ்நானனுடைய சங்கதியை கேட்டு. எங்கே ஏறினாங்க? படவுல ஏறி. எங்கே போனாங்க? வனாந்திரமான ஓரிடத்துக்கு போனாங்க. பதினெட்டாவது கேள்வி, ஜனங்கள் வனாந்திரமான ஓரிடத்துக்கு இயேசு தனியே போனதை கேள்விப்பட்டு டேஸ் போனார்கள். அந்த பட்டணங்களிலிருந்து கால்நடையாய் போனார்கள். ஓகேவா? வனாந்தரமான ஒரு இடத்துக்கு தனியே போனதை கேள்விப்பட்டு பட்டணங்களிலிருந்து கால்நடையாய் போனார்கள். பத்தொன்பதாவது கேள்வி, இயேசு வந்து திரளான ஜனங்களை கண்டு அவர்கள் மேல் மனதுருகி அவர்களில் யாரை சொஸ்தமாக்கினார்? வியாதியஸ்தர்களாய் இருந்தவர்களை. ஓகேவா? திரளான ஜனங்களை கண்டு மனதுருகி யாரை சொஸ்தமாக்குறாங்க? வியாதியஸ்தர்களாய் இருந்தவர்களை. எந்த நேரத்தில் சீஷர்கள் வனாந்தரமான இடம் இது அப்படின்னு சொன்னாங்க? சாயங்காலத்தில். எந்த நேரத்தில் சீஷர்கள் இது வனாந்தரமான இடம்னு சொன்னாங்க? சாயங்காலம் ஆகும்போது. இருபத்தி ஒன்று, இது வனாந்தரமான இடம், நேரமும் ஆயிற்று. யார் யார்கிட்ட? சீஷர்கள் இயேசுவினிடத்தில். அப்படி இல்லைன்னா ஜனங்கள் கிராமங்களுக்கு போய் தங்களுக்கு போஜன பதார்த்தங்களை கொள்ளும்படி அவர்களை அனுப்பிவிட வேண்டும். யார் யார்கிட்ட? சீஷர்கள் இயேசுவினிடத்தில். அப்போ சீஷர்கள் இயேசுவினிடத்தில் ஜனங்கள் எங்கு போய் தங்களுக்கு போஜன பதார்த்தங்களை கொள்ளும்படி அனுப்பிவிடணும்னு சொன்னாங்க? கிராமங்களுக்கு போய். எதை கொள்ளும்படி? போஜன பதார்த்தங்களை கொள்ளும்படி. இருபத்தி ரெண்டாவது கேள்வி, அவர்கள் போக வேண்டுவதில்லை, நீங்களே அவர்களுக்கு போஜனம் கொடுங்கள். யார் யார்கிட்ட? இயேசு சீஷர்களிடம் சொன்னாங்க. இருபத்தி மூன்று, எங்களிடத்தில் டேஸ் அப்பமும் டேஸ் மீன்களுமே அல்லாமல் வேறொன்றும் இல்லை என யார் கூறினாங்க?
ஐந்து அப்பமும் இரண்டு மீன்களுமே இல்லாமல் வேறொன்றும் இல்லைன்னு சொன்னது யாரு? சீஷர்கள். இருபத்தி நான்கு, அவைகளை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள். யார் யார்கிட்ட சொல்லியிருப்பாங்க? இயேசு சீஷர்களிடம் சொல்லியிருப்பாங்க. இருபத்தி ஐந்து, ஜனங்களை இயேசு எதன் மேல் பந்தி இருக்க கட்டளையிட்டார்? புல்லின் மேல். சரியா? இயேசு புல்லின் மேல் இருக்க யாரை கட்டளையிட்டாருங்க? ஜனங்களுக்கு கட்டளையிட்டாங்க. இருபத்தி ஆறாவது கேள்வி, ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் எடுத்து வானத்தை டேஸ் பார்த்து ஆசீர்வதித்து டேஸ் பிட்டு சீஷர்களிடத்தில் கொடுத்தார். ஐந்து அப்பங்களையும் ரெண்டு மீன்களையும் எடுத்து எதை எதை அண்ணாந்து பார்த்தாங்க? வானத்தை என்ன பார்த்தாங்க? அண்ணாந்து பார்த்து ஆசீர்வதித்து எதை பிட்டாங்க? அப்பங்களை பிட்டு யார்கிட்ட கொடுத்தாங்க? சீஷர்களிடத்தில் கொடுத்தாங்க. இருபத்தி ஏழாவது கேள்வி, சீஷர்கள் ஆசீர்வதித்த அப்பங்களை யாருக்கு கொடுத்தாங்க? ஜனங்களுக்கு கொடுத்தாங்க. என்னன்னா ஏசப்பா சீஷர்கள்ட்ட கொடுக்குறாங்க, சீஷர்கள் ஜனங்களுக்கு கொடுக்குறாங்க. அவ்வளோதான் கதை. இருபத்தி எட்டாவது கேள்வி, எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்த பின் மீதியான டேஸ் கூடை நிறைய எடுத்தார்கள். மீதியான துணிக்கைகளை பன்னிரெண்டு கூடை நிறைய எடுத்தார்கள். சரியா? எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்த பின்பு தான் எதை? மீதியான துணிக்கைகளை எத்தனை கூடை நிறைய? பன்னிரெண்டு கூடை நிறைய. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, ஸ்திரீகளும் பிள்ளைகளும் தவிர சாப்பிட்ட புருஷர்கள் எத்தனை பேர்? ஏறக்குறைய ஐயாயிரம் பேர். எத்த யாரை தவிர? ஸ்திரீகளும் பிள்ளைகளும் தவிர புருஷர்கள் மட்டுமே ஏறக்குறைய ஐயாயிரம் பேர் இருந்திருக்காங்க. முப்பதாவது கேள்வி, இயேசு டேஸ் அனுப்பி விடுகையில் தம்முடைய சீஷர்கள் படவில் ஏறி தமக்கு முன்னே டேஸ் போகும்படி துரிதப்படுத்தினார். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இயேசு யார் அனுப்பி விட்டுட்டாங்க? ஜனங்களை அனுப்பிவிட்டதுக்கு அப்புறமா சீஷர்களை படவில் ஏற்றி அவ் ஏசப்பாவுக்கு முன்னாடியே எங்கே போகும்படி துரிதப்படுத்தினாங்களாம்? அக்கறைக்கு போகும்படி துரிதப்படுத்தியிருக்காங்க. முப்பத்தி ஒன்று, இயேசு டேஸ் அனுப்பிவிட்ட பின்பு தனித்து டேஸ் மலையின் மேல் ஏறி டேஸ் தனிமையாக இருந்தார். ஜனங்களை அனுப்பிவிட்டாச்சு, சீஷர்களை அனுப்பிவிட்டாச்சு. தனித்து ஜெபம் பண்ண எங்கே ஏறினாங்களாம்? மலையின் மேல் ஏறினாங்க. எதற்காக ஏறினாங்க? தனித்து ஜெபம் பண்ண மலையின் மேல் ஏறி. அந்த டைம் எப் என்ன டைமாக இருந்துச்சு? சாயங்காலம் ஆன போது அவர் எப்படி இருந்தார்? தனிமையாக இருந்தார். முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, படவு டேஸ் சேர்ந்து எதிர்காற்றாய் இருந்தபடியால் டேஸ் அலைவுபட்டது. படவு நடுக்கடலிலே சேர்ந்து எதனால் அலைவுபட்டதா? எதிர்காற்றாய் இருந்தபடினால் அலைகளினால் அலைவுபட்டது. எதனால்? எதிர்காற்றாய் இருந்தனால அலைகளினால் அலைவுபட்டது. முப்பத்தி மூன்றாவது கேள்வி, இரவின் டேஸ் ஜாமத்திலே இயேசு கடலின் மேல் நடந்து டேஸ் வந்தார். நாலாம் ஜாமத்திலே. எத்தனாவது ஜாமத்திலே? நாலாம் ஜாமத்திலே. எதன் மேல் நடந்து? கடலின் மேல் நடந்து. யார்கிட்ட வர்றாங்க? சீஷர்களிடத்தில். முப்பத்தி நான்காவது கேள்வி, இயேசு கடலின் மேல் நடக்கிறதை சீஷர்கள் கண்டு கலக்கமடைந்து டேஸ் என்று டேஸ் அலறினார்கள். இயேசு கடலின் மேல் நடக்கிறதை சீஷர்கள் கண்டு கலக்கமடைந்து. எப்படி அலர்னாங்களாம்? ஆவேசம் என்று. ஏன் அலர்னாங்க? பயத்தினால் அலர்னாங்க. முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள். இதை தனித்தனியாக கூட கேட்கலாம். வெறும் திடன் கொள்ளுங்கள் யார் யாரிடம் கூறியது? இயேசு சிஷ்யர்களிடம். நான் தான் யார் யாரிடம் கூறியது? இயேசு சிஷ்யர்களிடம். பயப்படாதிருங்கள் இயேசு சீஷர்களிடம் கூறியது. முப்பத்தி ஆறாவது கேள்வி, ஆண்டவரே நீரே ஆனால் நான் ஜலத்தின் மேல் நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடும். பேதுரு இயேசுவை நோக்கி. நான் தான் சொன்ன உடனே பேதுரு புரிஞ்சுக்கிறாங்க. உடனே சொல்றாங்க, நீரே ஆனால் எதன் மேல் நடந்து? ஜலத்தின் மேல் நடந்து உம்மிடத்தில் வர என்ன பண்ணும்? கட்டளையிடும் அப்படின்னு சொல்றாங்க. யாரு? பேதுரு இயேசுவை நோக்கி. அப்போ வா யார் யாரிடம் கூறியது? இயேசு பேதுருவிடம் கூறியது. இப்போ நம்ம தொடர்ந்து பார்க்கறதுனால வான்னு சொன்னோடனே நமக்கு ஞாபகம் இருக்கும். மொத்தமாக கொஸ்டின் கேட்டாங்கன்னா நமக்கு கன்ஃபியூஸ் ஆகும். சரியா? ஸோ அப்படியே புரிஞ்சு படிங்க. முப்பத்தி எட்டும், பேதுரு டேஸ் விட்டிறங்கி இயேசுவினிடத்தில் போக டேஸ் நடந்தான். பேதுரு படவை விட்டிறங்கி இயேசுவினிடத்தில் போக எதில் நடந்தாங்க? ஜலத்தின் மேல் நடந்தான். முப்பத்தி ஒன்பது, காற்று பலமாய் இருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில் யார் இயேசுவை நோக்கி கூப்பிட்டான்? பேதுரு. எதனால பயறாங்க? காற்று ரொம்ப பலமாக இருக்கிறனால பயந்து என்ன பண்றாங்க? அமிழ்ந்து போறாங்க. நாற்பதாவது கேள்வி, ஆண்டவரே என்னை ரட்சியும். பேதுரு இயேசுவிடம். சரியா? பேதுரு இயேசுவிடம் என்ன சொல்றாங்க? ஆண்டவரே என்னை ரட்சியும். நாற்பத்தி ஒன்றாவது கேள்வி, இயேசு கையை நீட்டி பேதுருவை பிடித்து டேஸ் ஏன் டேஸ் என்றார். இயேசு கையை நீட்டி பேதுருவை பிடித்து என்ன சொல்றாங்க? அற்ப விசுவாசியே ஏன் சந்தேகப்பட்டாய்? அப்ப அற்ப விசுவாசி என இயேசு யாரை அழைத்தார் அப்படின்னு சொல்லி கேட்டாலும் பேதுரு தான். நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி, டேஸ் படவில் ஏறின உடனே டேஸ் அமர்ந்தது. பேதுருவும் இயேசுவும் படவில் ஏறின உடனே எது அமர்ந்தது? காற்று அமர்ந்தது. ஏன்னா அவன் காற்றுக்கு தான் பயப்பட்டான். கரெக்ட் தானே? அப்படி லிங்க் பண்ணி படிங்க. நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, மெய்யாகவே நீ தேவனுடைய குமாரன் என இயேசுவை பணிந்து கொண்டவர்கள் யாருன்னா அந்த படவில் உள்ளவர்கள். படவில் உள்ளவர்கள் மெய்யாகவே நீர் டேஸ் என இயேசுவை பணிந்து கொண்டார்கள், தேவனுடைய குமாரன். நாற்பத்தி நான்காவது கேள்வி, இயேசுவும் சீடர்களும் கடலை கடந்து டேஸ் நாட்டில் சேர்ந்தார்கள். கெனேசரேத்து. அப்போ டேஸ் டேஸ் கடலை கடந்து கெனேசரேத்து நாட்டில் சேர்ந்தார்கள் இயேசுவும் சீடர்களும். எதை கடந்து? கடலை கடந்து. நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, கெனேசரேத்து நாட்டு மனுஷர் இயேசுவை இன்னார் என்று அறிந்து எங்கு செய்தி அனுப்பினார்கள் அப்படின்னா அவங்களுடைய சுற்றுப்புறம் எங்கும் செய்தி அனுப்பினார்கள். யாரு? கெனேசரேத்து நாட்டு மனுஷர். நாற்பத்தி ஆறு, பிணியாளிகள் எல்லாரையும் இயேசுவிடத்தில் கொண்டு வந்து எதை தொடும்படி உத்தரவாக வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள்? வஸ்திரத்தின் ஓரத்தை ஆகிலும். யாரெல்லாம் கொண்டு வந்தாங்க? பிணியாளிகள் எல்லாரையும். எங்கிருந்து? அந்த கெனேசரத்து நாட்டு சுற்றுப்புறம் எங்கும் இருந்து அந்த பிணியாளிகள் எல்லாரையும் இயேசுவிடத்தில் கொண்டு வந்து எதை தொடும்படியா? அந்த வஸ்திரத்தின் ஓரத்தையாகிலும் தொடும்படி உத்தரவாக வேண்டிக் கொண்டார்கள். நாற்பத்தி ஏழாவது கேள்வி, வஸ்திரத்தின் டேஸ் டேஸ் யாவரும் சொஸ்தமானார்கள். அந்த வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட யாவரும் சொஸ்தமானார்கள். ஸோ இதோட மத்தேயு பதினான்காம் அதிகாரம் முடிந்தாச்சு. மொத்தத்தில் நமக்கு நாற்பத்தி ஏழு கொஸ்டின் இருக்குது. ஒரு நாளைக்கு எட்டு கொஸ்டின் வீதம் நீங்கள் படித்தா கூட போதும். ஆறு நாட்களில் நாற்பத்தெட்டு கொஸ்டின் நீங்கள் படித்து முடிச்சிடலாம். சரியா? ஸோ நல்லபடியாக படிங்க. All the best.